ஹாய். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கேன்னு பசங்களுக்கு வந்து வாட்டர்மெலன் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், இது மாதிரி ஜூஸ் ஐட்டங்கள் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அது ஜூஸ் குடிக்க ஆரம்பிக்கவும் அவங்களுக்கு தலைவலி, இருமல், தும்மல் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, எங்கள் வீட்டுக்கு கீழேயே இந்த கற்பூரவள்ளி செடி நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அதை பறித்து ஆவி பிடிக்கிறதுக்கு நல்லா அந்த இட்லி சட்டியில் அப்படியே மூடி தண்ணி நல்லா கொதிக்க விட்டோம். கொதிக்க விட்டதுக்கப்புறம் பெட்ஷீட் போட்டு மூடி நல்லா அவங்கள ஆவி பிடிக்க விட்டோம். நல்லா நம்ம உடம்புல உள்ள நீரெல்லாம் கொட் அப்படியே வேர்வையாக வரும். அதுவே நமக்கு பாதி ரிலீஃப் ஆகும். தலைவலி, கொஞ்சம் இருமல், அந்த இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸும் நல்லா க்ளோவாகும். இதில் ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. தலைவலி போகிறதும் இல்லாமல் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஆட்டோமேட்டிக்காக நல்லா நல்லா பிரைட் லுக்கு, நல்லா க்ளோவாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்துச்சு. Thank you.